புரட்சி தலைவி அம்மா பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாமண்டூர், புக்கத்துறை, சாலவாக்கம், கருங்குழி, மதுராந்தகம், கத்திரி சேரி, சாத்தனூர் இப்பகுதிகளில் உள்ள புரட்சி தலைவி அம்மா திருவுருவ சிலைக்கு செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் இவர்கள் கலந்து கொண்டு அம்மா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கழக கொடிக்கம்பத்தில் கழக கொடியேற்றி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலை அன்னதானங்கள் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மதுராந்தகம் நகராட்சிக்கு உட்பட்ட சாத்தனூர் பகுதியில் திமுக மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தாச்சலம், மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் குமரவேல், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய தலைவர் செயலாளர் வையாவூர் வி ஜி குமரன், மதுராந்தகம் நகரமன்ற கழக செயலாளர் பூக்கடை சரவணன், மதுராந்தகம் நகர் அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் எம் பி சீனிவாசன், கருங்குழி பேரூர் கழக செயலாளர் ஜெயராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதன்குமார்.
அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டுள்ள தன்னை வளர்ப்பதற்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்களோ அதை நினைச்சு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான முறை ஏற்பாடு.